எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்து விட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா!
உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிட செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்து விட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிட செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா!
என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிட செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிட செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா!
பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எதிரிகள் என்னை விட்டு விலகிப் போவார்களாக, ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! என்னை சுற்றுகிற பீடைகள் மறைந்து விடட்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா! எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும், ஸ்ரீ சத்ரு சம்கார வேலாயுதா!